அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மே மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:04:21 அடிப்படையில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் nifty வந்துட்டு 22,838 22,838 வர்த்தகமாயிட்டிருக்காங்க. இப்போ இது வந்து நம்ம ஃப்யூச்சர் தான் இங்கே வர்த்தகமாகிறது. அப்போ அந்த ஃப்யூச்சரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நேற்று முடிவுற்ற விலை 22,937. இது நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 100 புள்ளிகள் கேப் டவுன் அப்படிங்கிற மாதிரி தென்படுகிறது. இப்போ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக இது எடுக்கலாம். இது வந்து நெகட்டிவ் ஓப்பனிங் அண்டு இது வந்து கேப் டவுன். கேப் டவுன் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்துட்டு எஸ்டர்டே லோ, அதாவது பிலோ எஸ்டர்டே லோக்கு ஓப்பன் ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து நேற்றைய லோவுக்கு கீழே நம்மளுக்கு ஆரம்பமானால் அதற்கு பெயர் வந்துட்டு கேப் டவுன். இதே நேற்றைய ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா அது கேப் அப். அப்போ அதற்கு உட்பட்டு பாசிட்டிவ் ஓப்பன் நெகட்டிவ் ஓப்பன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஓப்பன் பண்ணால் அது வந்துட்டு பாசிட்டிவ் ஓப்பன், ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே ஓப்பன் பண்ணால் நெகட்டிவ் ஓப்பன். அப்போ இந்த தன்மையை முதல்ல புரிந்து கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நேற்று ஸ்பாட் 22,888 இருக்காங்க. ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா 22,937 இருக்காங்க. இதற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 50 புள்ளி. அப்போது எப்பவுமே நம்மளுக்கு எக்ஸ்பைரி ஈக்குவல் டு நம்மளுக்கு வந்துட்டு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃப்யூச்சர். அதாவது எக்ஸ்பைரி வந்து நம்மளுக்கு எப்பவுமே ஸ்பாட்டும் ஃப்யூச்சரும் சமம் செய்ய வேண்டும். அப்போது இங்கே ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அனைத்துமே நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரோட அடிப்படையில் வணிகம் நடைபெறுகிறது. அந்த ஃப்யூச்சர் ஸ்பாட்டோட க்ளோசிங்க்கு எக்ஸ்பைரி ஆகணும்னால ஸ்பாட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்துட்டு அங்கே நம்மளுக்கு எதெல்லாம் ஐடிஎம் ஆப்ஷனோ அதற்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷனுக்கு என்ன இருக்காது, மதிப்பு இருக்காது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை புரிந்து கொள்ளணும். அதே போல் நம்மளுக்கு வந்துட்டு ஆப்ஷன் டேபிள் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க, அதுவும் ஆப்ஷன் செயினும் நம்மளுக்கு முக்கியம். அதை விட வந்து தாக்கம், முந்தைய நாளோட தாக்கத்தை நம்ம புரிந்து கொள்ள வேணும். இப்போ நிஃப்டின்னு பார்த்துட்டோம்னா மே 27ஆம் தேதி நம்மளுக்கு 23,110 ஹை, லோ வந்து பார்த்திங்கன்னா 22,871 வச்சுருக்காங்க. அதற்கு முந்தைய நாள் பார்த்திங்கன்னா 23,026, லோ பார்த்திங்கன்னா 22,908. அப்போது இந்த ஹையை பிரேக் பண்ணிட்டு 24ஆம் தேதி ஹையை பிரேக் பண்ணி மேலே போனவங்க செகண்ட் ஆஃப் என்ன பண்ணிட்டாங்க, கீழே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதற்கு முந்தைய நாளோட லோவுக்கு மேலே க்ளோஸ் ஆயிட்டாங்க. நேற்று என்ன பண்ணியிருக்காங்க, பிரேக் அவுட் வந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே பிரேக் அவுட் ஆகலை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேவோட, அதாவது இந்த நாளோட தாக்கத்தை இந்த நாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்டர்டே ஹையும் பிரேக் பண்ணியிருக்காங்க, எஸ்டர்டே லோவும் பிரேக் பண்ணிட்டாங்க. நம்ம நேற்றைய இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகுதியோட தாக்கம் வந்துட்டு இறங்கு முகமாக இருக்குது. இதற்கு இறங்குவதற்குண்டான வாய்ப்பு தான் அதிகம். ஆனால் ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் வேல்யூ புட் சைடு இருக்குது. அதனால நம்மளுக்கு வந்து சந்தை வந்து இறங்குவதற்குண்டான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறத தென்படுகிறது. இது ஒரு முரண்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும், முந்தைய நாளோட இறக்கம், இரண்டாம் பகுதியோட இறக்கம் வந்துட்டு அது தொடர்ச்சி ஆகிட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் கிரியேட் ஆகிருக்கணும், அது ஆகலை. அப்போது நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்க, அதே போல் வந்துட்டு அதிக நேரம் இன்பிட்வீன் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்டர்டே ஹைக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் இன்பிட்வீன்லேயே ட்ராவல் நடந்துட்டுருக்காங்க. அப்போது பிரேக் அவுட் கிடைச்சா ஒரு ப்ரெஷர் வரணும், ஒரு selling pressure or buying pressure வரணும். அப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்றும் இரண்டாம் பகுதியில் என்ன பண்ணியிருக்காங்க, இறங்கு முகமாக வந்திருக்காங்க. எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணி எஸ்டர்டே லோக்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த 27ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஓப்பன் கீழே, ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு நெகட்டிவ் சினாரியோ சந்தைக்கு. எப்போவுமே ஒரு ஹை அதிகமான உச்சத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது 9:15. அப்போ 9:15க்கு நீ ஆரம்பமாகக்கூடிய தொகையே நீ தக்க வைக்கலை அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா அப்படின்னு பார்க்கணும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன லாஜிக் தான், இதுவே முழுக்க எடுத்து பார்க்கக்கூடாது. அப்போது இன்றைய தினம் நம்மளுக்கு கேப் டவுன் ஆகுது. இந்த கேப் டவுன் ஆகிறது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, சென்ற வியாழக்கிழமை வந்துட்டு ஒரு பெரிய ரேஞ்ச் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பெரிய ரேஞ்ச் வந்து 400 புள்ளிகள். அப்போ இதில் வந்து 200 புள்ளிகள் வந்து நம்மளுக்கு சராசரி. அப்போ 22,700 70 அப்படிங்கிறது முக்கிய பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போது இந்த இடம் மிக முக்கியமானதாக இருக்க போகிறது. அதே மாதிரி இன்னைக்கு ஓப்பனுக்கு மேலே இருந்தால் அதனுடைய தாக்கம் என்ன, ஓப்பனுக்கு கீழே இருந்தால் அதன் தாக்கம் என்ன. ஓப்பனுக்கு மேலேயே இருந்தாலும் எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கிறவர் என்ன தாக்கம், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருந்தால் என்ன தாக்கம், இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வரணும். அப்போது இது ஓப்பனுக்கு கீழே ஓப்பனுக்கு மேலே இருக்கும்போது அதனுடைய தாக்கம் என்ன. அப்போ ஓப்பனுக்கு மேலே இருப்பது சற்று பாசிட்டிவ், ஓப்பனுக்கு கீழே இருப்பது சற்று நெகட்டிவ். அப்போ ஓப்பன் பேஸை வச்சு தான் நம்மளுக்கு ரேஞ்சு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் ஹையுக்கும் லோவுக்கும் உள்ள தொடர்பு நம்மளுக்கு ஓப்பனை வைத்து இருக்க போகிறது. அதனுடைய கணக்கீடு நம்மளுக்கு முக்கியம். அப்போ இரண்டாம் பகுதியோட தாக்கம் நம்மளுக்கு எப்பவுமே அடுத்த நாள் அது தொடர்வதற்குண்டான வாய்ப்புகள், முன்பகுதியில் தொடர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். இரண்டாம் பகுதி தான் மாற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் எப்பவுமே அதனுடைய தொடர்ச்சின்னு சொல்லுவாங்க. முந்தைய நாளோட ட்ரெண்டை வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய வாய்ப்பு, அந்த வல்லமை அதற்கு உண்டு. அப்படி வல்லமை அடைக்கலைனாலும் ஒரு 9:15 10க்குள்ளே நடக்கலைனாலும் 10 to 11 அந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ண பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ட்ரெண்ட் மாறிவிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் ஃபேக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நிஃப்டியோட அடிப்படை. இதை பேங்க் நிஃப்டிக்கு மாற்றி பார்க்கலாம். பேங்க் nifty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு 48,829 ஹை நம்மளுக்கு அந்த சென்ற வியாழக்கிழமை, அதோட 47,873. அப்போ கிட்டத்தட்ட 1000 புள்ளிகள். அப்போ 500 புள்ளிகள்னால் 48,300 வரும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், nifty வந்து அந்த மிட் பாயிண்ட்டுக்கு கட்ட நம்மளுக்கு வந்துட்டு 48,300 அப்படிங்கிறது ஒரு மிட் பாயிண்ட்டாக நம்மளுக்கு அங்கே வச்சுருக்கிறோம். நிஃப்டிக்கு எப்படி அந்த மிட் பாயிண்ட் பார்த்தோமோ அதே மாதிரி பேங்க் நிஃப்டிக்கு அந்த மிட் பாயிண்ட். அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கிறதுலே இப்போ ஹை 49,052, 49,688, 49,511. அப்போ 49,688 அப்படிங்கிறது ஹையாக வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு நாளோட லோ 49,050 இருக்குது. அப்போ 49,000க்கு கீழே வந்தாலே அந்த மிட் பாயிண்ட்டு டு இந்த இதுக்கு ஒரு இம்பேக்டட் இருக்கும். இன்றைக்கி ஒரு ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அட்டவணை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம்.
49,300, 49,200, 49,000 புட், 49 49,300 கால், 49,500 கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ், இது ஒரு நாக் அவுட் மேட்ச் மாதிரி. யாரெல்லாம் இன்னொருத்தர் ஜெயிச்சிட்டு இருக்காங்களோ அவங்கள வந்துட்டு என்ன பண்ணலான்னா இது பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ அது போல் 49,300 காலை எந்த புட்டெல்லாம் வின் பண்ணுறாங்களோ அதெல்லாம் இம்பேக்டட் மூமெண்ட்டாக மாறிவிடும். அப்போ 49,300 புட் அண்டு காலோட இம்பேக்டை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். 49,300 300 புட்டோட ஹை 344 ரூபா. இப்போது 48,956 அப்படிங்கிற இடம். இப்போது 49,300 அப்படிங்கிறதோட ஹை இதை கடக்கலைன்னா 49,300 ஸ்ட்ரைக்கோட தன்மை என்னென்னா 344 ரூபா ஹை அப்படிங்கும்போது அது வந்து மார்க்கெட்டுக்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட் பிளேஸ். ஆனால் அது மார்க்கெட் இறங்குமுகமாக இருக்கும்போது வந்த ஹை வந்து சப்போர்ட்டாக மாறாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அதே போல் க்ளோசிங் வந்து 267 கொடுத்துருக்குறாங்க. அப்போ 49,033 49,300 கால் நம்மளுக்கு ஹை 422 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சந்தை இறங்க முகத்தில் வந்த ஹை, அதனால் இது ஒரு ரெசிஸ்டன்ஸாக மாறி. இப்போ 49,722 முக்கிய தாக்கம். அதனுடைய க்ளோசிங் நம்மளுக்கு வந்துட்டு 142 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ 49,442 இதுதான் 49,300 கால் புட்டோட நேற்றைய கட்டுப்பாட்டு எல்லையாக இருந்திருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு க்ளோசிங். இப்போ இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்க, புட்டு அதிகமாக இருக்காங்க, எவ்வளோ விலையாக இருக்காங்க, 120 ரூபா விலையாக இருக்காங்க. அப்போ 49,180 அப்படிங்கிற அருகே நம்மளுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அப்போ ஃப்யூச்சரோட ரேட் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், 49,180. இப்போ நம்ம ஃப்யூச்சரோட பிளேஸை நம்ம பார்க்கல, ஆனால் ஒரு ஸ்ட்ரைக்கோட ப்ரைஸை பார்த்தே கண்டுபிடிச்சிருக்கோம்னா அப்போ அங்கே ஒரு ஃபார்மேஷன் அப்படிங்கிறது வந்துட்டு இதன் அடிப்படையில் தான் இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு இதில் பையர் மற்றும் செல்லர், அதாவது டிமாண்ட் மற்றும் சப்ளைக்கு இங்கே இடம் இல்லை. அப்போ இங்கே ஒரு ஃபார்மேஷன் தான் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஆப்ஷன் செயினை பார்க்கும்போது இன்றைய தினம் ஒரு பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா என்ன, பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா என்னென்னா, இப்போ ஒரு பேட்டிங் பிச்சில் வந்து ஒரு ஹை ஸ்கோர் கேம் கொண்டு போக முடியும், பேட்ஸ்மேன் எல்லா பேட்ஸ்மேன் ஆடினா. பவுலிங் பிச்சில் பார்த்தீங்கன்னா பவுலரோட கை ஓங்கி இருக்கும். அப்போ என்ன ஆகும், ஸ்கோரிங் வந்துட்டு லோவாக, அதாவது பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இங்கே வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம பார்த்த வர 10 to 15 அப்படிங்கிறது ஒரு பவுலிங் பிச் மாதிரி, ஒரு லோ ஸ்கோர் மந்த நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் ஒரு நியூஸ் இம்பேக்ட் இல்லை, அப்போ ஒரு பிரேக் அவுட்டுக்கு ஒரு மதிப்பு இருக்குமா, அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். 15க்கு மேலே இருக்கிறது வந்து ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ நியூஸ் பேஸ்ட்னால் அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது பிரச்சனை என்னன்னு நம்மளுக்கு தெரிய வேண்டாம், ஆனால் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும் போதும். அப்போ அந்த பிரச்சனையோட நிகழ்வை வைத்து சந்தை பார்க்கணும். அப்போ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்போவுமே ஒரு பேட்டிங் பிச் அப்படிங்கும்போது ஹை மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ அந்த ஹை மொமெண்டம் அப்படிங்கும்போது ரேஞ்ச் நம்மளுக்கு எக்ஸ்பென்ஷனுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இல்லாமல் வாலட்டைல் பெருசாக இருக்கிறதுக்கும் மேலே கீழே ஏற்றக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது சந்தையோட தாக்கம் அப்படிங்கிறது மொமெண்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி உங்களுக்கு குறைகிறதா ஏற்றமடைகிறதா அப்படின்னு பார்த்துட்டு வாங்க. குறைகிறது என்றால் ஒரு டிகேக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கலாம். டிகேக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா ஆப்ஷன் பையர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக அமைத்து கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இதனை பார்த்து நீங்கள் வந்துட்டு இம்பேக்ட் பண்ணுங்கள். இன்றைய ஆரம்பம் ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்க போகிறது. அதனால் இதனை ஓப்பன் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.